Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி othakkalmandapam ஏரியாவில் அமைஞ்ச 2BHK வீடு தாங்க. 3.25 சென்ட் கிழக்கு பார்த்த லேண்டில் 1100 ஸ்கொயர் ஃபீட் கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் எலிவேஷன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரே மாதிரியான ரெண்டு வீடு சேலுக்கு வந்திருக்குங்க. கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாக்களை தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 10 அடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. கேட் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 13ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவில் டைல்ஸ் ஒர்க் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸ் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் விண்டோ வுட்டில் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் அண்ட் அளவு டீக் வுட் கொடுத்துருக்காங்க. நீட்டாக பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வச்சு 2BHK வீடு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே கொடுத்துருக்காங்க. 540 அடிக்கு போர்வெல் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் டிசைன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாலிசிங் ஒர்க்கும் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹால் ஏரியாக்குள்ள டிவி யூனிட் ஒர்க் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே வீட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே வுட்டில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்குள்ளே என்ட்ராகிற இடத்துல ஆர்ச் மாதிரி ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. நல்லா பெரிய கிச்சன் அண்ட் டைனிங் கொடுத்துருக்காங்க. டைனிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஓப்பன் கிச்சன் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா கிராண்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. வீட்டில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் ஒர்க்கெல்லாம் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்து லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராகவும் குவாலிட்டியான டோராகவும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ள டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் மட்டும் இன்னும் மாட்டாமல் வச்சுருக்காங்க. மற்றபடி எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
ஹால்குள்ளே டிவி யூனிட் ஒர்க்கும் பூஜா ரூம் செட்டப் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியாகவும் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் ஒர்க் ரெண்டுமே ஒரே மாதிரி செலக்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்து லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டில் பெயிண்டிங் ஒர்க்கும் டைல்ஸ் ஒர்க்கும் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. கபோர்ட் ஒர்க் எல்லாமே நல்ல கிராண்டான லெவலில் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்க்குள்ள டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டில் 95% ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் மட்டும்தான் இன்னும் மாட்டாமல் வச்சுருக்காங்க. இன்னும் சின்ன சின்ன ஒர்க் பெண்டிங் வச்சுருக்காங்க. நல்லா பெரிய ஏரியாவில் வீடு கட்டியிருக்காங்க. அதே மாதிரி அவுட்டரில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமுக்கும் பிவிசி டோரில் நல்லா குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 55 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி 85% வரைக்கும் தாராளமாக பண்ணலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.